சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு நலசங்கத்தின் மாநில செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ள ரோஷன் ரஜித் காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் கோபிநாத் அவர்களை சந்தித்து பொன்னாடை அணிவித்து ஆசி பெற்றார். கிருஷ்ணகிரி மாவட்ட முன்னாள் வர்த்தக காங்கிரஸ் தலைவராகவும் NRI global foundation trust மூலம் கடந்த 30 ஆண்டுகளாக மக்களுக்கு பல்வேறு சமூக பணிகளை மேற்கொண்டு வரும் கிருஷ்ணகிரியை சேர்ந்த NRI builders மற்றும் ரியல் எஸ்டேட் தொழில் செய்து வரும் தொழில் அதிபருமான ரோஷன் ரஜித் அவர்களின் சமுதாய பணிகளை பாராட்டி சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு நலசங்கத்தின் மாநில செயலாளராக சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நலசங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் நியமானம் செய்துள்ளார். இதனையடுத்து சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு நலசங்கத்தின் மாநில செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ள ரோஷன் ரஜித் கிருஷ்ணகிரி காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் கோபிநாத்தை நேரில் சந்தித்து பொன்னாடை அணிவித்து வாழ்த்தினை பெற்றுக் கொண்டார். இதனையடுத்து சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு நல சங்கத்தின் மாநில செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ள ரோஷன் ரஜித் தனக்கு மாநில செயலாளராக நியமித்த மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து தனது நன்றியினையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டார். அப்போது மாவட்ட திட்டக்குழு உறுப்பினர் ரகு, முன்னாள் மாவட்ட தலைவர்கள் நாஞ்சில் ஜேசுதுரை, நாராயணமூர்த்தி, கிருஷ்ணகிரி கிராம கமிட்டி பொறுப்பாளர் ஆறுமுக சுப்பிரமணி, மாவட்ட துணைத் தலைவர் ரஹமத்துல்லா, நகர தலைவர் லலித் ஆண்டனி, சிறுபான்மை பிரிவு வாஜித் பாஷா, மாரியப்பன் மற்றும் திமுகவை சேர்ந்த கோவிந்தசாமி, ஜெயின்சன் உள்ளிட்ட காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் பலர் உடன் இருந்தனர்.
ரஹ்மத்து ரஹ்மத்து.
சரி, நீ கேப் எடுத்து
நான் ஊரா போயிட்டு வந்தேன்.
தப்பு இல்லை, எங்க பண்ணுங்க சார்?
ஒரு காங்கிரஸ் நகர் தலைவர் நம்ம
சரி சரி, இது முனிசிபாலிட்டி இதில் பண்ணது, நாம என்ன பண்றது? முனிசிபாலிட்டி பண்ணோம்.
போய் பின்னாடி அங்கே போயிட வேண்டியது.
போதும்.
இதே 25 போட்டு எடுத்துப்போம்.
ஆமாம்.
எல்லாமே பேசுறதுனால அது
மறந்துட்டாங்க.
No, no, நான் தப்பு. ஆக்சுவலிப்பா உங்க மேல லவ் அண்ட் ஃபைட் பண்ணுது. அவர் வந்து எனக்கு கொடுத்த
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.